உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, 2024ஆம் ஆண்டு துயர் துடைக்கும், துன்பங்கள் போக்கும், இடர்பாடுகள் நீங்கும், கஷ்டங்கள் விலகும், சுமைகள் வந்து உங்களை விட்டு அகலும். ஏன்? கடந்த காலங்களில் நடந்தது என்ன? இந்த சந்திரன் உங்களுடைய துலாம் ராசியில கேதுவுடன் சந்திரன் சேர்க்கை கரெக்டாக ஒரு 1.5 வருஷம். அதில் புள்ளி விவரமாக என்னுடைய அந்த வீடியோவில் போய் பாருங்கள். பாதசாரி வழியாக எப்படியெல்லாம் அது டச் பண்ணுச்சு. விசாகம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், சுவாதி, இப்படியே சித்திரை வரைக்கும் இந்த ரிவர்ஸில் போகும். ஒட்டுமொத்தமாக 1.5 வருஷமும் அந்த கேது அப்படிங்கிறது உங்களுடைய ஜனன காலத்திலேயே ஜனன ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுச்சு. இப்போ 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் உங்களுக்கு சுமைகள் விலகிய வருடம். அதாவதுங்க, உங்கள்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு. துலாத்தான் எங்கும் உண்டு என்பது பழமொழி. உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் பொழைச்சிக்கிற ஒரே ராசி துலாம் ராசி. அங்க போன இடத்துல வந்த ஊரே சொந்த ஊராக ஆக்கி கொள்ளக்கூடிய தன்மை. அதே மாதிரி உங்களுடைய விஷயங்கள்ல கடந்த 1.5 வருஷத்துல நிறைய அனுபவங்களை பெற்றிருப்பீங்க. எது சரி எது தவறு எல்லாம் ஸ்கேன் பண்ணக்கூடியது தானே. இந்த கேது வந்து ஒரு ஸ்கேனர், MRI scan. அது சந்திரன் ஜனனகால ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு உண்டான நோய்கள் என்ன, என்ன மாதிரி நோய்கள் இருந்தது, அதுக்கு சரியான மருத்துவம் என்ன, ஒவ்வொரு கோள்களையுமே நம்ம தவறு சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொரு அதாவது வந்துங்க நவரசங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, நவரசங்கள், நவரத்தனங்கள், நவ கிரகங்கள். ஒரு மனிதனுக்கு 9 வாசல் உடம்புல, எப்படி பாருங்க, 9 கோள்கள். அங்கே 9 9 விதமான அனுபவங்களை நமக்கு எடுத்து சொல்லுவதால் விம்சோத்தரி திசை. அந்த ஒரு திசையிலையும் 9 புத்திகளை நீங்கள் கிடக்கணும். ஆக நமக்கு நிறைய அனுபவங்கள், இந்த வாழ்க்கையே அனுபவங்கள் தானே, எக்ஸ்பீரியன்ஸ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு க்ஷண நேரமும் நமக்கு அனுபவங்கள். அந்த வகையில் 1.5 வருஷத்தில் நீங்கள் யார், நல்லது என்ன, கெட்டது என்ன, சொந்த பந்தம்லாம் எப்படி, ஏன்னா 7ல் இந்த சந்திரனுக்கு நேர் 7ல் ராகு இருந்தது, இப்போ பாருங்க இங்கே வந்துருச்சு. ராகு கேது பெயர்ச்சி 30ஆம் தேதி 10வது மாதம் அக்டோபர் 30ஆம் தேதி உங்களுக்கு இங்கேருந்து இங்கே ரிலீஸ் ஆகும் பொழுது ஜென்மத்தில் இருந்த கேது இங்கே ரிலீஸ். அப்போ ஜென்ம கேதுவை பொறுத்த வரைக்கும் சித்தாந்தங்கள், ஞானம், உண்மையான அறிவு, அதே மாதிரி உங்களுடைய இடர்பாடுகள் என்னென்ன, உடம்புல தொந்தரவுகள் என்னென்ன, மனசில் என்ன மாதிரிலாம் எல்லாத்தையும் அது டோட்டலாக ஸ்கேன் பண்ணி கொடுத்துட்டு நகர்ந்துருச்சு.
அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனி இந்த 2023 ஜனவரி 17ஆம் தேதி சனி பெயர்ச்சி அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அப்போ திருக்கணிதப்படி அர்த்தாஷ்டம சனியிலேருந்து விலகி மறுபடியும் ரெட்ரோகிரேட் வக்ரமாகி மறுபடியும் வக்ர நிவர்த்தியாகி திருநள்ளாறில் வாக்கிய கணிதப்படி டிசம்பர் 20ஆம் தேதியோட உங்களுக்கு சனி விலகுது அப்படின்னு சொல்லி அதுவுமே வந்து 5ஆம் பாவகத்துக்கு போயாச்சு. 5ஆம் இடம் அப்படின்பது பொதுவாக பஞ்சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், இது எல்லாமே சோதிக்கக்கூடிய இடம். ஆக நாம் இதை செய்யலாமா, இது உண்மைதானா, இது சரியானது தானா, அதெல்லாம் நீங்கள் நல்லா ஸ்கேன் பண்ணணும். சனியும் ஒரு ஸ்கேனர் தான். ராசிக்கு 5இல் சஞ்சாரம், எதையும் பற்றி நல்லா யோசிக்க வைக்கும். சிலருக்கெல்லாம் வந்து குழந்தைகள் பற்றிய சிந்தனை, குலதெய்வம் பற்றிய சிந்தனை, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட சிந்தனை, அசால்ட்டாக போட்டு பிரச்சனையாகி கிடந்தது என்ன செய்யலாம், அதை போய் விற்கலாமா வாங்கலாமா, அதுக்கு அது உள்ளான கோர்ட்டு கேஸு, அதெல்லாம் மறுபடியும் பழைய ஃபைலை தூசி தட்டி எடுக்கிறது, இதெல்லாம் இந்த 5ல் சனி செய்யும். அதே மாதிரி இதில் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இது ஒரு ஜாக்பாட்னு சொல்லலாம். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பயிற்சி இந்த 1.5 வருஷத்தில் நட்சத்திர பாதசாரம் வழியாக எப்படி வேலை செய்யும்னு என்னுடைய வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். பொதுவான பலன், ஏன்னா உங்கள் பவுண்டரிக்குள்ளார உள்ளே வந்தாச்சு. அந்த ராகு 540 நாட்கள் டிராவல் பண்ண போது 540 நாளும் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிற ஒரு புதிய சித்தாந்தத்தை, புதியதுன்னு இல்லை பழசு புஸ்தகங்கள்லாம் முன்னாடி எழுதுவாங்க அந்த காலத்தில், 25 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம்னு. அதை நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன செய்யும்? 3, 6, 11 தீய கோள்கள் இருந்தால் விபரீத அபரிமிதமான ராஜயோகம். அந்த ராஜயோகம் என்பது அன்பார்ச்சுனேட்லி எதிர்பாராத விதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சார், அதாவது உங்கள்கிட்ட வந்து உங்கள் மூளையை கழுவணுங்கிறதோ என்னங்க உங்களுக்கு அறிவுரை சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லை. ஆல்ரெடி ஆலோசனையும் அறிவுரையும் சொல்ல தகுதி உள்ள மனிதர்கள் நீங்கள். உங்களுக்கு அந்த ஜனனகால சந்திரனோட கேது சஞ்சாரம் பண்ணும்பொழுது ஒன்று உங்களுக்கு கடந்த குரு வந்து ஒரு நல்ல இடத்துல இருந்தது. அந்த குரு பார்வை கோடி புண்ணியம். அந்த குரு இப்போ 8ஆம் இடத்துக்கு 30/4/2024க்கு அப்புறம் போயிடும், தப்பு இல்லை. அதை இப்படி இப்படி நியாயப்படுத்துவோம் நாங்கள். எப்படின்னா, ராசிக்கு 3ஆம் அதிபதி 6ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்தில் இருந்தால் அதுவும் ஒரு யோகம்.
சும்மா எடுத்த உடனே குரு பயிற்சி பலன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு 8ல் இருப்பதால் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் போடுவாங்க. பாதிக்கப்படும் ராசிகள் அப்படிலாம் கிடையாது சார். பாதிப்பு பரிகாரம் ரெண்டுமே கிடையாது. கோள்கள் நின்ற நிலை அது உங்களுக்கு என்ன செய்யும்? கோள்கள் நின்ற நிலை அது உங்களுக்கு என்ன செய்யாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ப்ரிகாஷனாக எப்படி இருக்கணும்? இதுதான் என்னுடைய ஜோதிட மெத்தட். அதில் தான் கால் நூற்றாண்டுகளாக நம்ம ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் வழிகாட்டிட்டு இந்த நிகழ்ச்சியை யாருக்கு அப்படின்னா புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்னுடைய நேச்சர் தெரியாது. என்னுடைய பழைய வாடிக்கையாளர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், அவங்கெல்லாம் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு தான் நான் எனக்கு வந்துட்டு குரல் வள பிரச்சனை இருந்தாலும் நான் உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது காரணம் ஒரே நாளில் 6 வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன் துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான நீதிமானாக, அதாவதுங்க இந்த பூமியினுடைய ஆரம்ப புள்ளி இது, மத்திய புள்ளி இது. ஒரு ஆப்பிளை ரெண்டாக கட் பண்ண மேலே மேஷம் கீழே துலாம். அப்போ இவங்க ரெண்டு பேருமே விவேகமான வேகமுடையவங்க துலாம், அதிரடியான வேகம் உள்ளவங்க மேஷம். தவறு செய்தாயா? ஆமாம், தண்டனை உண்டு சார், ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் கிடையாது. முதல்ல சிந்திக்கணும், டூ லேட். அப்படிப்பட்ட துலாமில் பிறந்த குழந்தைகளாக இருக்கட்டும், நான் சொல்லுவேன் எல்லாரையும் அழகாக கெஸ் பண்ணுவாங்களே, ஆமாங்க சார். பார்த்த உடனே எடை போடுவாங்களே சார், அப்படியே நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க. அதே மாதிரி உறவினர்களை நல்லா உபசரிப்பாங்களே, ரொம்ப சார். அதே உறவினர்கள் இவங்களை மதிக்கலைன்னா என்ன செய்வாங்க? அடுத்த நிமிஷம் உபசரணை இருக்காது சார். இதுதான் துலாம் ராசி. துலாம் எப்பொழுதுமே இந்த நீதி, நியாயம், அதே மாதிரி நியாயவாதிகள் பக்கத்தில் நிற்கிறது, சப்போர்ட்டுங்கிறது பெரிய விஷயம். ஒரு சிலர் யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டான். இப்போ மிதுன ராசிலாம் எடுத்துட்டிங்கன்னா யாருக்கும் சப்போர்ட் கிடையாது, எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்லியாக இருப்போம், வாங்க நீங்களும் வாங்க பேசுவோம், நீங்களும் வாங்கன்ட்டு. துலாம் அப்படி கிடையாதுங்க. ஒருத்தவங்க அநீதியாக செயல்பட்டால் அந்த பக்கம் போக மாட்டாங்க. உனக்கு எனக்கு பிடிக்காது, நீ போயிரு. நீதிமானாக இருக்க பக்கம் சாஞ்சிருவாங்க. அதனால தான் தராசனுடைய முல்லை உங்களுக்காக கொடுக்கப்பட்டது. தராசு கிடையாது, தராசு முள் கோர்ட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தராசு முள்ளு தான் அந்த எது, அந்த தராசு முல்லை குறிக்கக்கூடிய இன்னொரு தத்துவம் சொல்கிறேன். தில்லை அம்பதி நடராஜன் சிதம்பரத்தில் ஒத்தை கட்டை விரல நிற்பார். அதுதான் பூமத்திய ரேகை. பூமியினுடைய மத்தி யாரு?
ஆக நீங்கள் பொதுவாக ஸ்பிரிச்சுவல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதுல நடராஜருக்கு வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறேன். துலாம் அப்போ தில்லையம்பலம் ஒத்த விரல நிற்கும், அதே மாதிரி இந்த முள் நிற்கும். அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருந்தது, அது வந்து உங்களுக்கு நன்றாக சப்போர்ட் பண்ணுச்சு. அதே நேரத்தில் இந்த கேது இங்கே இருக்கும்போது உங்களை செயல்பட விடாமல் தடுத்திருக்கலாம். கடந்த காலங்களில் தசாபுத்தி கெட்டவர்களுக்கு கோட்சார பலன் உண்மையே 100% வேலை செய்யும் அப்படின்னு இருந்தால் அது நான் தான் சொல்கிறேன்ல, 20% மேலே எடுத்துக்காதீங்க. ரைட். அதுக்கு அடுத்தது இந்த குரு இப்போ 7ல் இருக்கிறதுனால திருமணம் ஆகாத சகோதர சகோதரிகள் இப்போதைக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த 1/1/2024 உங்களுக்கு நல்ல சாதகமான காலம். அதே மாதிரி நீங்கள் வாகனம், ஏற்கனவே அர்த்தாசிரம சனி, வீடு, வாகனம் இதிலெல்லாம் வந்து நம்ம நினச்சது நடக்கலை, வீடு கட்ட ஆரம்பித்து முடியல, வாகனம் வாங்கலாம்னு நினச்சோம் அது கிடைக்கல, இப்படிலாம் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பார்த்தீங்களா, 2024 லாஜிக்கோட உங்களுக்கு தசாபுத்தி பலன்களை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் மெயின் ஜீவநாடி, அதுதான். அதன் பிறகு தற்காலிகமாக ஏற்பட்ட உடல் பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள் காரணம் இந்த கேது சேர்க்கை. இது 12ஆம் இடத்துக்கு போயாச்சு, சுப விரயங்கள்லாம் நடக்கும். சனி 5க்கு வந்தாச்சு, அர்த்தாசிரம சனி விலகியாச்சு. ராகு 6ஆம் இடத்துல இருக்கு, அபரிமிதமான ராஜயோகம். குரு 7ல் இருக்கிறது, சுப காரியங்கள். ரைட். இந்த 2024ஆம் ஆண்டை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும்? நான் உங்களுக்கு ஒரு விஷயங்கள் அறிமுகப்படுத்துகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவாக பண்ணித்தரேன். அது யாருக்குன்னா என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னை பற்றி அறிந்தவர்கள். புதுசாக உள்ளவங்களுக்கு வீடியோ போட்டு விற்கிறாருன்ட்டு போயிடுவாங்க. அது இல்லை, அந்த வீடியோ என்பது வருட ஜாதகம். இந்த நியூ இயர்லேருந்து 1 இயர், அதில் என்ன தசாபுத்தி, அந்தரம், அந்த எத்தனை அந்தரம், அதை நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது, எதெல்லாம் நடத்தலாம், நடத்தக்கூடாது, எதை நீங்கள் எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்கக்கூடாது, இவ்வளோதான் ஜோதிடம். அடுத்தது எனக்கு தெரிஞ்சது. அடுத்தது கோச்சார ரீதியான predictions, இதிலே பொது பலன் சொல்லியாச்சு, தசாபுத்தியோட மிங்கிள் பண்ணி சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஜென்ரலாக உங்களுடைய குணாதிசயங்கள் ஜாதக ரீதியாக கொஞ்சம் மாறும். உலகில் இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசியும் ஒரே மாதிரி கேரக்டருக்கான இருக்காது.
ஆனால் என்னை பொறுத்தவரை இது பெரும்பான்மையாக ஒத்து வரும். 100% வராது. மீதியெல்லாம் உங்கள் லக்கணமும் ராசியும் சேர்த்து பார்க்கணும். ஒரு மீன லக்கணம் துலாம் ராசினா மாறும். லக்னாதிபதி குரு, ராசியாதிபதி சுக்கிரன். குருவுடைய விருப்பம் சுக்கிரனுக்கு பிடிக்காது, சுக்கிரனுடைய விருப்பம் குருவுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி உள்ளவங்க நிறைய. துலாம் லக்கணம் மீனராசி, மீன லக்கணம் துலாம் ராசி, தனுசு லக்கணம் ரிஷபராசி, ரிஷப லக்கணம் தனுசு ராசி எல்லாம் அந்த டிஃப்ரெண்ட்டை உணர்றாங்க. அதனால தான் ஒரே மாதிரி வந்து அந்த ராசி பலன்கள் உங்களுக்கு ஒத்து வர்றதில்லை. ரைட். அடுத்தது அந்த வீடியோவை 1 இயர் பேக்கேஜ் பண்ணித்தரேன், வாங்கிக்கங்க. அதுக்கு அடுத்தது டைரி எழுத பழகி கொள்ளுங்கள். இந்த மாணவ மாணவிகள்லாம் இன்னையிலிருந்து டைரி வாங்கி, டைரி வியாபாரம் நடக்கிறதுக்காக நான் சொல்ல, 18 வயசு 19லேருந்து நான் டைரி எழுதிட்டு இருக்கேன். இலக்குகளை எழுதுங்கள், லட்சியங்களை எழுதுங்கள். 2023ஆம் ஆண்டு கடந்து வந்த பாதையை எழுதுங்கள். அதில் உங்களுடைய சாதனைகள், அதே மாதிரி உங்களுடைய வேதனைகள், அடுத்தது உங்களுக்கு வந்த சோதனைகள், இது மூன்றையும் எழுதிட்டு அதுக்கு என்ன காரணம், நடந்த தவறுக்கு நானே காரணம் அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணுங்க. இனி வரும் காலம் புதிய சோதனைகளை எதிர்கொள்வது எப்படி, சாதனைகளை நிகழ்த்துவது எப்படி, வேதனைகளில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் புதிய அத்தியாயத்தை படைப்போம். Connect with universe. உங்களுடைய தேவைகளை இந்த வருஷத்துக்கு என்ன ஜோதிடம் பாதிங்க, பாதி கூட இல்லை, 3ல் 1/3, மீதி 1/3 வந்து உங்களுடைய டேலண்ட், திறமைங்க. இன்னொரு 1/3 வந்து உங்களுடைய அதிர்ஷ்டம்ங்க, லக். அந்த லக்கு இருக்கா இல்லையான்னு இதை வச்சு பார்க்குறது. சரியா? இப்போ கனெக்ட் வித் யூனிவர்ஸ். மாணவ மாணவிகளே என்ன படிக்கலாம் எல்லாத்தையும் எழுதிருங்க. நீங்கள் என்ன படிக்கலாம் என்பதை உங்களுக்கு செலக்ட் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் சித்திரை நட்சத்திரம் பிறந்து தான் உங்களுக்கு ராகு திசை ஓடிக்கிட்டு இருக்கும். ராகுவில் ரிவர்ஸ் பிளானட், ரெட்ரோகிரேட். நினைச்சது ஒன்று, கிடைச்சது ஒன்று, படித்தது வேறு, அந்த மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு உங்களுடைய 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு ஒரு டிப்ஸு கொடுக்குறேன், என்ன படிக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தெளிவாக நீங்கள் டேட் ஆஃப் பர்த்து, டைம், ஊர், பெயர், இது நாளையும் போட்டு என்ன படிக்கலாம் அழகாக ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு விட்றேன். அது இலவசமாக உங்களுக்கு 2024 இந்த நியூ இயர் கிஃப்டாக கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மாணவ மாணவிகளே, உங்களுக்கு நிறைய திறமைகள், ஒன்றை பார்த்தவுடன் பளிச்சென்று புரிந்து கொள்ளக்கூடிய விதம், புரிந்துணர்வு அதிகம். ஆக நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். துலாம் ராசி மாணவ மாணவிகள் தன்னம்பிக்கையாளர்கள், தன்னிகரற்றவர்கள், தன் செயலில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள், குழப்பம் இல்லாதவர்கள். குழப்பம்லாம் இருக்குது சார், சார் ஜாதகம் அது சந்திரனோட கேது சேர்ந்தால் குழப்பம் வராமல் என்ன வரும்?
சந்திரனோட குரு இருந்தால் நல்லவர், மிகவும் நல்லவர். சந்திரனுடன் சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகான ரசிக்கக்கூடியவர்கள், ரசனையான மனிதர்கள். இப்படியே நிறைய பேசுவோம். இப்போ இந்த மாணவ மாணவிகள்லாம் சரியான அந்த உங்களுக்கு உண்டான படிப்பு, உங்களுடைய விருப்ப தேர்வுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அதையும் மென்ஷன் பண்ணலாம், எனது விருப்பம். அதனால் நோட் பண்ணிக்கங்க. எல்லா ராசிக்காரங்களுக்கும் அதையும் சொல்லிடுங்க. இவர் வந்து நியூ இயர் கிஃப்டாக இந்த +2 10th மாணவ மாணவிகளுக்கு கொடுக்குறாராமா. என்ன கொடுக்குறாரு? அவர் வாட்ஸ்அப்பில் போய் டேட்டா பர்த் டயத்தெல்லாம் போட்டு அதில் கீழே என்ன படிக்கலாம்ங்கிற கேள்வியை உங்களுடைய எனது விருப்பம் IAS, IPS, medicine, doctor, auditor, lawyer, scientist, engineer, mechanical, civil, இன்னும் எவ்வளோ இருக்குது, நிறைய இருக்குது. இதில் உங்களுக்கு எது பிடிக்குதோ போடுங்க, நான் அதை டெக் பண்ணி தர்றேன். இது வந்து நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு கைட்லைன். ஓகே, அடுத்தது படித்து முடித்து வேலை கிடைக்காமல் குழப்பமாக, ஏனால் குழப்பம் என்றாலே சந்திரனுடன் கேது இருந்தால் குழப்பம், முடிவெடுக்க முடியாது. பாஸ்ட் 1.5 இயர்ஸ் இந்த நிலையில் இருந்தவர்கள் எல்லாம் தயவுசெய்து உங்களுக்கு அந்த முடிவு எடுக்க முடியாமல் இருந்திருக்கும். இப்போ நான் உங்களுக்கு அழகான முடிவை எடுத்து சொல்கிறேன். இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொண்டு எதிர்பாராத விதமான அதிர்ஷ்ட மேன்மைகளை நீங்கள் அடைவதற்கு ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது ஏற்கனவே படித்து முடித்து வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், சார் அர்த்தாசிரம சனி இங்க இருந்ததுனாக்கா இந்த ராசிக்கு நேர் 10ஆம் இடத்தை பார்த்தது சார், வேலைலாம் கிடைச்சது, மாடா உழைக்கிறேன் ஓடா தேயிறேன், உரிய வெகுமதி கிடைக்கவில்லை என்றவர்களுக்கு இப்போ வேறு இடமாற்றம், நிலை மாற்றம், இதெல்லாம் இந்த தடுமாற்றம்லாம் இருந்தது, இனி முன்னேற்றமாக மாறும். சரிங்களா? அடுத்தது ஆல்ரெடி வேலை பார்த்து புதுசாக ஏதாவது தொழில் துவங்கலாம் என்ற நேயர்கள் இருப்பீங்க. அவர்கள் எல்லாமே ஒரு தொழிலை நன்கு நிர்வாகம் செய்வதற்கு தகுதியான மனிதர்கள் யார் அப்படின்னா அது துலாம் ராசி தான். 10 ரூபாய்க்கு ஒரு டீ வாங்கினாலும் அந்த கணக்கை எழுதி வைத்துக் கொள்வார். அதே மாதிரி எப்போதுமே நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள், கணக்கான மனிதர்கள், அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறதும் இல்லை, தேவையில்லாமல் தம் பொருளை அடுத்தவனுக்கு யாகசமாக கொடுக்கறதும் இல்லை. தகுதி அறிந்து பாத்திரம் அறிந்து பிச்சை இடக்கூடியவர்கள் யார்? துலாம் ராசி. அவன் நடிக்கிறான்னா கண்டுபிடிச்சிடுவாங்க, ஓடு ஓடு உனக்கு காசு கிடையாது. அதே ஒரு பார்வையிலே உண்மையிலேயே உன்னை உதவி செய்யலாம். இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிக அற்புதமான விஷயங்கள். சுயதொழில் செய்யலாம். பட் அதற்கு முன்னாடி இந்த துலாம் ராசிக்கு லக்கணம்னு ஒன்று வேணும். சரியா? அது நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது லக்கணம் உடனே 10ஆம் இடம் இங்கே போயிடுவோம்.
இதை விட்டுருவோம். இது ரெண்டாவது. இதுக்கு இங்கே போயிட்டோம்னா நீங்கள் பனியன் கம்பெனி வைக்கலாம், மிஷின் வைக்காமல் ஓடும், டிரான்ஸ்போர்ட்டு, அதே மாதிரி நீங்கள் ட்ராவல்ஸு, அழகாக லக்கணத்தை போட்டாச்சுன்னா எல்லாம் வந்துடும். போடாத வரைக்கும் வராது. அதனால தான் இந்த கோச்சார பலன்களை மற்றவர்கள் மாதிரி நான் மிகைப்படுத்தி பேசிட்டு இந்த வருஷம் உங்களுக்கு ஜாக்பாட்டு கோடி கோடியாக கொட்டப்போகிறதுன்னு சொல்லாமல் அழகாக கிளாஸ் எடுத்து சொல்லி கொடுக்குறேன். இது 500 பேருக்கு போனாலும் சந்தோஷம், பயனடைஞ்சால் போதும். பயனாளர்கள் 500 பேர், ஆர்கானிக்காக 500 பேர் அவங்களுக்கு போகணும். ரைட். அடுத்தது சுய தொழில் செய்வதற்குண்டான தகுதியும் இருந்து ஜனனகால ஜாதகத்திலே நீங்கள் சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் குரு தசை போய் கொண்டிருக்கும். லக்கணத்தை வைத்து உங்களுக்கு குரு நல்லவரா கெட்டவரான்னு தீர்மானிச்சுக்கோங்க. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் சனி திசை ஓடிக்கிட்டு இருக்கும். லக்கணத்தை வைத்து ராசிக்கு யோகாதிபதி அது, லக்கணத்துக்கு யோகத்தை கொடுத்தால் நீங்கள் ஃபேக்டரி வைக்கலாம், அதை கம்பெனி நடத்தலாம், உற்பத்தி செய்யலாம், நிறைய இருக்கு. அதே மாதிரி விசாக நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு புதன் திசை போயிட்டு இருக்கு, அழகாக ட்ரேடிங் பண்ணலாம், வாங்கி விற்கலாம், கமிஷன் புரோக்கரேஜ். எவ்வளோ அழகாக சிம்பிளாக சொல்லிட்டேன். இது எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்துக்கொண்டு. ரைட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், துலாம் ராசி தான் வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு ராசி. இது வந்து வாயு ராசின்னு சொல்லுவோம், சரராசின்னு சொல்லுவோம், காற்று ராசின்னு சொல்லுவோம். இவங்கெல்லாம் வேற ஓவர்சீஸ்லாம் போகிறதுக்கு தகுதி, அதுக்குண்டான முயற்சிகள் கடந்த காலத்தில் எடுத்து தோல்வி அடைந்தவர்கள் இப்போ போகலாம், வெற்றி உண்டு. நோயுற்றவர்கள், ஏன்னா ஹெட்லேயே கேது இருந்ததுனால நோயினால் அவஸ்தைப்பட்டவர்களுக்கு இனி ரிலீஃப் ஆகக்கூடிய காலம். அவங்களுக்கு இந்த வருஷத்தில் நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க, அல்ல நல்ல மருந்து கிடைக்கும், ஆரோக்கியத்துக்கு திரும்புவார்கள். இதானே வேணும். அதுக்கு அடுத்தது ஆல்ரெடி பிஸ்னஸ் மேன், அர்த்தாசிரம சனியில் தொழில் வகையில் கொஞ்சம் தடங்கள் தாமதங்கள் அங்கே எல்லாம் இருந்தவர்கள் அது ரிலீஸ் ஆகி, ஏன்னா 6ல் ராகு இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி சனி பயிற்சி ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட். 12ல் கேது, 8ல் குரு. இதுதான் உங்களுக்கு இந்த வருடக்கோளுடைய தன்மை. இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கிறிஸ்டல் கிளாரிட்டியாக சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய திசாபுத்தியினுடைய அடிப்படையிலும் இதை கோச்சாரத்தையும் பயன்படுத்தி கொண்டால் டபுள் ப்ரமோஷன், ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று சொல்லலாம். அடுத்தது நீங்கள் தொழிலதிபர்கள், இனி புதிய தொழில்கள் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், நன்றாக இருக்கும். வேறு இதை என்னெல்லாம் கவரேஜ் பண்ணியிருக்கோம்? குழந்தைகளுடைய படிப்பு, அதே மாதிரி திருமணம், அதுக்கு அடுத்தது வெளிநாடு செல்லக்கூடியவர்கள், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிடைத்த வேலையை செய்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும், இட மாற்றங்கள், வேலையில் மாற்றங்கள், இது எல்லாமே பண்ணும். ரைட். இன்னைக்கு என்ன செய்யுங்க, டைரி எடுத்து எழுதுங்க, எழுதி பழகுங்க. அதில் வந்து கடந்த காலத்தில் 2023 நடந்த சம்பவங்கள்லாம் எழுதுங்க.
முதல் பக்கத்தில். ரெண்டாவது பக்கத்தில் வருங்காலத்தில் நீங்கள் என்னெல்லாம் தேவை, எதெல்லாம் சாதிக்க, ஏன்னா நீங்கள் வைராக்கியமான மனுஷங்க, தன்மானக்காரர். கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத ஆள் யாருன்னா துலாம். அப்போ எவ்வளோ தைரியமான மனிதர்கள். டோட்டலாக உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த டைரியில் எழுதி இந்த 2024 கனெக்ட் வித் யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்துடன் உங்களை இணைத்து கொண்டு, ஏன்னா உங்கள்கிட்ட கிறிஸ்டல் கிளாரிட்டியான மைண்ட் இருக்குது, நீங்கள் குழப்பவாதி அல்ல. அதனால பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்குறதெல்லாம் கிடைக்கும். அதை கேட்டு அதை உடனடியாக ஒரு விடியற்காலை தினமும் ஒரு 5 மணி அளவில் எழுந்து அமர்ந்து இன்றைய நாள் இனிய நாளாக அமைய, இன்றைய நாளில் எல்லாமே, ஏன்னா நாம் இப்போ ஜோதிடம் பார்க்குறதுக்கு நான் வரணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு எதுக்கு சாமியை கும்பிட்றோம், சூரியனை போய் போட்டு கும்பிடுவேன். சூரியனை கும்பிடும்போது நமக்கு எல்லாம் அங்கேருந்து தான் எனர்ஜி கிடைக்கிது. அங்கிருந்து ஃபுல் எனர்ஜி உள்ளே வாங்கிட்டு இன்றைய நாள் மிக தெளிவாக வரக்கூடியவர்கள் குழப்பவாதியாக இருப்பாங்க. நாம தானே தெளிவுபடுத்தணும்னு நினச்சிட்டு வருவோம். அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளே குழப்பி விட்டு போயிடுவாங்க. அதுக்கும் நம்ம தயாராக இருந்து இன்றைய நாள் சிறப்பாக இருக்க என்ன செய்யணுங்கிறதெல்லாம் பாருங்கள். மிக அற்புதமாக உங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகைப்படுத்தப்பட்ட நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை அழகாக எனக்கு தெரிந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு சொல்லியிருக்கேன். அவ்வளோதான். இதை நீங்கள் ப்ராப்பராக இந்த பயனாளர்கள் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பிடித்தால் இதெல்லாம் ஷேர் பண்ணி இப்படித்தான் இருக்கும் 2024ஆம் ஆண்டு இப்படித்தான் இருக்கும், வேற எப்படியும் இருக்காது. சரிங்களா? சும்மா நம்ம லாட்ரி சீட்டு வாங்கினா விழுமான்னு கேட்கறது, திடீரென்று நான் கோடீஸ்வரனாக வருவேனா என்று கேட்கறதெல்லாம் எனக்கு பிடிக்கிறது இல்லை. நான் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா அதை பயன்படுத்திக்கக்கூடிய ராசி, நீங்கள் கேட்ச் பண்ணக்கூடியவர். கிரிக்கெட்டில் கேட்ச் பிடிக்கிறது பாருங்க, 100வது கேட்சை பிடித்தார். கேட்ச் பிடிக்கிறவங்க யாருன்னா துலாம் ராசி. தவற விட மாட்டாங்க. கடந்த காலம் தவற விடும் சூழல் இருந்தது, இனி இந்த வருடம் தவற விடும் இந்த ஒரு ப்ரிடிக்ஷனே போதும். எனவே நேயர்களே, நில் கவனி செல். அடுத்த நிகழ்ச்சி சிறப்பாக உங்களுடைய குறைகள் நிறைகள் சரி செய்யக்கூடிய விஷயங்களை அழகாக நில் கவனி செல் என்ற வீடியோ வரப்போகிறது, பாருங்கள். மீண்டும் ஒரு முறை இனிய ஆங்கில புத்தாண்டு 2024ஆம் ஆண்டிலே புதிய சகாப்தத்தையும் வெற்றி வாகையும் நீங்கள் சூட வேண்டும் என்று எல்லாம் வல்ல நவ கிரகங்களை நான் வேண்டுகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி.